அன்பின் சேவையில், ஆண்டவன் பார்வையில், அகிலம் அகிலம் மகிழவே, நம் கல்லூரி சிறக்கவே, தேடல்களின் விடியலை தேடித் திரிந்து, வழிகாட்டிகளின் தோழமை கொண்டு, போட்டி எனும் களம் கண்டு, பல தடைகளை தாண்டி, நல்ல தலைவன் என பண்பு கொண்டு, வெற்றி வானத்தில் சிறகடித்து பறந்தாலும் சுற்றும் பூமியில் சொந்த பந்தங்களை துறக்காதவர். அனைத்து துறை மனிதர்களிடமும் மனிதநேயம் கொண்டவர். இதழியலில் துறைதோறும் கொண்டு செய்யும் உழைப்பு தேனீக்கள் பாடும் உற்சாக மந்திரம். மாணவிகளின் வருகை சேர்க்கையை மனதிற்கொண்டு நம் கல்லூரியை வெளி உலகிற்கு வெளிச்சம் காட்டினவரும், விதைகளின் விருப்பத்திற்கு விருட்சத்தை தந்து மண்ணை தொட விரும்புபவரும், மழைத்துளி போல மகரந்த விடியலாக நம் மாணவியரை விண்ணை தொடும் நாள் தூரமில்லை என ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி கண்ணுக்கு இனிய கலை நிகழ்ச்சிகளும் மற்றும் பல நிகழ்ச்சிகள் நடத்தி தரணி போற்றும் தன்னிகரில்லா மைந்தனாய் நம் நெல்லை திருமண்டல பேராயரின் பார்வைப்பட்டு அவர் ஆணைக்கு இணங்கி நம்மை கல்வி ஒளியில் வழிநடத்த காத்திருக்கும் TDTA DS Daniel Rajammal கல்வி கல்லூரி தாளாளர் திரு ராஜ்குமார் அவர்களை வரவேற்பதில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.